بسم الله الرحمن الرحيم. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما، فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله، فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا، إن الله يحب المقسطين.
நம்பிக்கை கொண்டோரில் இரண்டு கூட்டத்தினர் சண்டையிட்டுக் கொண்டால் அவற்றுக்கிடையே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள். அவற்றுள் ஒன்று மற்றொன்றின் மீது வரம்பு மீறினால் வரம்பு மீறிய கூட்டம் அல்லாஹ்வின் கட்டளையை நோக்கி திரும்பும் வரை அதை எதிர்த்து சண்டையிடுங்கள். அக்கூட்டம் திருந்தினால் நீதியான முறையில் இருவருக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள். நீதி செலுத்துங்கள். நீதி செலுத்துவோரை அல்லாஹ் விரும்புகிறான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். சென்ற ஏப்ரல் 10ஆம் தேதி சென்னையில் நடந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைமை நிர்வாக குழுவின் பெரும்பான்மை முடிவின்படி தமுமுகவின் வளர்ச்சிக்கு சகோதரர் PJ அவர்களும் தவ்ஹீத் ஜமாத்தின் செயல்பாடும் முட்டுக்கட்டையாக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை சுமத்தியதன் பேரில் சகோதரர் PJ தமுமுகவிலிருந்து விலகியது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதைத் தொடர்ந்து சென்னையைச் சேர்ந்த பல சகோதரர்களும் PJ அவர்களை தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டதை தொடர்ந்து ஒப்பந்தத்தில் எந்த மீறலும் ஏற்படாத வகையில் நிர்வாக குழுவில் நடந்தவைகளை அவர் விலகியதற்கான உண்மை காரணங்களை விளக்கி ஒரு சிடி வெளியிட்டார். அந்த சிடியில் சகோதரர் PJ அவர்கள் சொன்ன தன்னிலை விளக்கத்தை நீங்கள் அந்த சிடியை பார்த்து தெரிந்திருப்பீர்கள். சென்ற ஏப்ரல் 20ஆம் தேதி திருச்சியில் நடந்த தவ்ஹீத் ஜமாத் மாநில செயற்குழுவில் சகோதரர் PJ அவர்களாலும் சகோதரர்கள் SM Bakar, AS Alauddin மற்றும் இரு தரப்புக்கும் இணக்கத்தை ஏற்படுத்த முயற்சி செய்த குழுவில் இடம்பெற்றிருந்த பல சகோதரர்களும் மேலும் பல விளக்கங்களை அளித்தார்கள்.
அந்த செயற்குழுவின் நிகழ்வுகளும் 2 பாகங்கள் கொண்ட சிடிக்களாக தவ்ஹீத் ஜமாத் சார்பாக வெளியிடப்பட்டது. அதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். TMMK சார்பாகவும் உண்மையை பேசுவோம் என்ற தலைப்பில் 3 பாகங்கள் கொண்ட சிடிக்கள் வெளியிடப்பட்டது. அதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உண்மையை பேசுவோம் என்ற தலைப்பில் TMMK சார்பாக வெளியிடப்பட்ட சிடிக்களில் மறைக்கப்பட்ட பல உண்மைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும், உண்மை யார் பக்கம் இருக்கிறது, நியாயம் எந்த பக்கம் இருக்கிறது, உண்மையை அறிய விரும்பும் மக்கள் எத்தகைய நிலையை எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் சாட்சிகளை கொண்டும் ஆதாரங்களை கொண்டும் இந்த சிடி தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த சிடியை நீங்கள் நடுநிலையோடும் உண்மையை அறிய வேண்டும் என்ற நோக்கத்தோடும் நியாயத்தின் பக்கம் உறுதியுடன் நிற்க வேண்டும் என்ற எண்ணத்துடனும் பார்ப்பீர்களேயானால் நிச்சயம் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு தெளிவை தருவான். உண்மையை உள்ளது உள்ளபடி அறியத் தந்து அதில் உறுதியுடன் நாம் நிற்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக என்ற பிரார்த்தனையுடன் இந்த சீடிக்களை பார்க்க துவங்குங்கள். அல்லாஹ் நேர்வழி காட்ட போதுமானவன். வஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பிலிருந்தும் நானும் தவ்ஹீத் ஜமாஅத்தை சேர்ந்த சகோதரர்களும் விலகிக் கொண்டது தொடர்பாக மக்கள் மத்தியிலே விளக்கம் தருவதற்காக 3 குறுந்தகடுகளை நாம் இதுவரை வெளியிட்டிருக்கிறோம். அதுபோல தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உண்மை பேசுவோம் என்ற தலைப்பிலே 3 குறுந்தகடுகளை சிடி வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த 2 சீடிகளையும் பார்க்கும் பொழுது அதை பார்க்கிற மக்களுக்கு தெளிவு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அவங்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படுவதற்கும் வழிவகுக்கத்தான் செய்யும். அவங்க வெளியிட, நம்ம வெளியிட, நம்ம வெளியிட, மறுபடியும் அவங்க வெளியிட ஒரு எண்டு வந்து முடிகிற வரைக்கும் பிறகுதான் ஒரு தெளிவு கிடைக்கும். ஆரம்பத்தில் தெளிவு பெற்றவர்களும் இருப்பார்கள், இன்னும் கொஞ்சம் தெளிவு தேவைப்படக்கூடியவர்களுக்கு டைம் எடுக்கலாம். ஆனால் நான் சில அடிப்படையான விஷயங்களை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இப்ப தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திலிருந்து நானும் தவ்ஹீத் ஜமாஅத்தை சேர்ந்தவர்களும் ஏன் விலகினோம், விலகும் நிலை ஏன் ஏற்பட்டது, அந்த நிலைக்கு ஏன் தள்ளப்பட்டோம், இது பிரச்சனை. இதுதான் பிரச்சனையே. மற்றபடி சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடுகள் எல்லாம் எல்லா இயக்கங்களிலையும் எல்லா காலத்திலும் இருக்கும்.
9 வருஷமா எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வரலன்னா சொல்ல இயலாது. வரும், தீர்த்துக்கிறோம், பேசிக்கிறோம், ஒருத்தர் ஒருத்தர் மன்னிச்சுக்கிறோம். அதுகளெல்லாம் அந்த விலகுவதற்கு காரணமா அமைந்ததில்லை. விலகுவதற்கு என்ன காரணம் என்பதை சொல்லும்போதுதான் இப்ப இந்த உண்மை பேசுவோம் என்ற அந்த சீடியில TMMK வெளியிட்ட சீடியிலையும் ஊர் ஊராக அவர்கள் சென்று நடத்துகிற பொதுக்குழு என்ற பெயரில் நடத்துகிற அந்த கூட்டங்கள்ல தருகிற விளக்கத்திலையும் எந்த காரணத்தை சொல்லி விலகும் நிலை ஏற்படுத்தினார்களோ அதை சொல்லாம வேற வேற புது புது காரணங்களை எல்லாம் அங்கே வைத்து இதனாலதான் இப்படி ஒரு நிலைமை முடிவெடுக்க வேண்டிய வந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒன்னா சேர்ந்து இருந்தவர்கள் பிரிந்து போய் ஆளுக்கு ஒரு விதமாக கருத்துக்களை பரப்பும் பொழுது எது உண்மை என்று தெரிந்து கொள்வதில் மக்களுக்கு குழப்பம் ஏற்படும். ஆனாலும் நாம கவனமா இருந்தோம்னு சொன்னா, மக்களாகிய நீங்கள் கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னா இதுல எது உண்மைன்னு கண்டுபிடிக்க இயலும். எந்த இடத்திலும் உண்மையை கண்டுபிடிப்பதற்கு அல்லாஹ் வழி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு சண்டை வந்து விவரம் வந்துச்சுன்னு சொன்னா அதுல உண்மையை கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற நிலை அல்லாஹ் உண்டா வைக்கவே இல்லை. எப்படி நான் உண்மையை கண்டுபிடிக்கிறது என்று சொன்னால், இப்ப நான் வந்து தமுகவிலிருந்து தானும் தவ்ஹீத் ஜமாஅத் உறுப்பினர்களும் வெளியேறிட்டோமா, இதுக்கு அவங்க வந்து உண்மை பேசுவோம்ல சில ஒரு சீடியில பல காரணங்களை சொல்றாங்க. அவங்க சொல்ற காரணம் இல்லைன்னு நான் சொல்றேன். உண்மை பேசுவோம் என்ற சீடியில என்னென்னலாம் சொன்னாங்களோ அந்த காரணத்திற்காக நாங்க வெளியேறல, வேற காரணம்னு நான் சொல்றேன். அவங்க அந்த சீடியில என்னென்ன காரணம் சொல்றாங்களோ அதை வந்து காரணமாக மக்கள்கிட்ட கொண்டு வைக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் ரெண்டு விதமா சொல்லக்கூடிய நேரத்தில் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கிறது. கொஞ்சம் ஷார்ப்பா கொஞ்சம் கவனமா இருந்தா போதும், பெரிய ஆராய்ச்சி பண்டிதரா இருக்க தேவையில்லை நீங்க. அது எப்படி அதை கண்டுபிடிக்கிறது என்று கேட்டா, தனித்தனியாக நான் உங்களிடத்துல வந்து ஒரு காரணத்தை சொன்னால் அவர்கள் வந்து வேற காரணங்களை அடுக்கினார்களே ஆனால் அந்த ரெண்டிலையும் உண்மையும் பொய்யும் கலந்திருக்கத்தான் வாய்ப்பு இருக்குது. 100% உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கணும். நான் என்ன அளவுக்கு நான் சொல்வது உண்மை நினைத்தால் கூட நீங்கள் எப்படி நினைக்கணும்னு கேட்டா, இவர் ஒரு அணியா இருக்கிறார், அவர் ஒரு அணியா இருக்கிறார். தங்கள் அணிக்கு சார்பாக கொஞ்சம் கூட குறையத்தான் சொல்லுவார்கள். அப்படித்தான் ரெண்டு பேரும் இதை நீங்க நினைக்கணும். நாங்க நினைக்கிறோம் 100% உண்மை நாங்க நினைச்சாலும் சரிதான், நீங்க அப்படித்தான் நினைக்கணும். அப்படிங்கும் பொழுது நாங்க ஏன் வெளியேறணும் என்பதற்கு காரணம் என்ன? பீஸு, நோன்பு, பெருநாள், பெருநாள் உரை, உணர்வு, ஒற்றுமை, இப்படி எல்லாம் அந்த உண்மை பேசுவோம் செய்தியில பல காரணங்கள்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் இல்லைன்னு நாங்க சொல்றோம்.
இப்ப இதுல என்ன காரணத்தினால் இந்த முடிவு ஏற்பட்டது என்பதை கண்டுபிடிக்க ரொம்ப எளிமையான வழி இருக்குதான்னு கேட்டா இருக்குது. அது என்ன வழி தெரியுமா? ஃபர்ஸ்ட் வழி, ஒவ்வொரு வழியா நான் சொல்றேன். எல்லா வழியிலையும் உண்மையை கண்டுபிடிப்பதற்குரிய எல்லா வழியிலையும் தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக சொல்லக்கூடிய அந்த காரணம் தான் சரி என்பதை நீங்களே சிந்தித்து முடிவு பண்ணி கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் வழி, ஒரு பிரச்சனை வரும் பொழுது உண்மையை கண்டுபிடிக்கிற ஃபர்ஸ்ட் வழி என்ன வழின்னு கேட்டா, தனித்தனியாக ரெண்டு பேரும் வந்து வெவ்வேறு இடங்களில் என்ன காரணம் சொல்கிறார்களோ அது உண்மையா இருக்காது அப்படின்னு நீங்க நினைத்துக் கொள்ளணும். ரெண்டு பேரும் சேர்ந்து